வணக்கம். Viduthalai Rajendran. சர்வதேச முருகக் கடவுள் மாநாடு ஒன்றை தமிழ்நாடு அரசு நடத்தப்போவதாக அமைச்சர் சேகர்பாபு அறிவித்திருக்கிறார். உலகம் முழுவதும் முருக பக்தர்கள் இந்த மாநாட்டிற்கு அழைக்கப்பட்டு முருகன் பற்றிய ஆய்வு கட்டுரைகள் அங்கே சமர்ப்பிக்கப்படும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் ஒருவரான சீனிவாசன், எங்களுடைய தத்துவத்தை தமிழக அரசு இப்போது காப்பியடிக்க துவங்கி இருக்கிறது என்று அவர் இதற்கு எதிர்வினை ஆற்றியிருப்பதோடு, முருகன் தமிழ்நாட்டிற்கு மட்டும் சொந்தமல்ல, உலகம் முழுவதுக்கும் சொந்தமான கடவுள் என்று அதற்கு எதிர்வினை ஆற்றி இருக்கிறார். பாஜகவின் ராமர் கோயிலை எதிர்ப்பதற்காக தமிழ்நாடு அரசு முருகனை உயர்த்தி பிடிக்க தொடங்கி இருக்கிறது என்று ஒரு ஆங்கில பத்திரிகை இன்று தலைப்பிட்டு இருக்கிறது. மதவாத அரசியலை எதிர்ப்பதற்கு அந்த மதவாதத்தையே எதிர்வினையாக கையில் எடுப்பது என்பது மிக மிக ஆபத்தான ஒன்றாகும் என்பது நமது உறுதியான கருத்து. மதவாத அரசியல் நடத்துகிறவர்களுக்கு அரசாங்கத்தினுடைய உதவியோடு கடவுளையும் மதத்தையும் தூக்கி பிடித்து அதன் வழியாக வாக்கு வங்கியை அவர்கள் உறுதி கொடுத்து பறித்துக் கொள்ள விரும்புகிறார்கள். அனைவருக்கும் பொதுவான, அனைத்து மதத்திற்கும் பொதுவான மதச்சார்பற்ற அரசியலை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற திராவிட இயக்கம் இப்படி ஒரு மதத்திற்கு ஆதரவான மாநாட்டை நடத்துவது என்பது அரசனுடைய மதச்சார்பின்மை கொள்கைக்கு நேர் எதிரானது என்பது நமது கருத்தாகும். இது மேலும் மதவாதத்திற்கு தீனி போடுகிற ஒரு முயற்சியாக மாறிப்போய் எதிர்காலத்தில் சமூக மாற்றத்திற்கு மிகப்பெரிய தடைகளை உருவாக்கிவிடும் என்பதை தொலைநோக்கு பார்வையோடு சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு ஏதோ சில அரசியல் காரணங்களுக்காக பயன் என்ற பார்வையில் இதை யோசித்து பார்க்கக்கூடாது. முருகன் தமிழ் கடவுள் என்று உரிமை கோரினாலும் கூட முருகன் ஏற்கனவே சுபிராமணன் ஆக்கப்பட்டு விட்டான். அதாவது சுப்பிரமணியன், சுப்பிரமணியன், சுப்பிரமணியன் என்று சொன்னால் சுத்தமான பிராமணியன். முருகன் கோயிலில் இன்றைக்கு தமிழ் வழிபாடுகள் மட்டும் நடப்பது இல்லை, அங்கே சமஸ்கிருத வழிபாடுகள் தான் நடந்து கொண்டு இருக்கின்றன. ஆகமங்களின் கீழ் அந்த கோயில்கள் கொண்டு வரப்பட்டு அங்கே பார்ப்பனர் அல்லாத அர்ச்சகர்கள் கூட அங்கே நுழைய முடியவில்லை. ஏற்கனவே பழனி கோயிலில் பண்டாரங்கள் அர்ச்சகர்களாக இருந்த நிலைமை மாற்றப்பட்டு பார்ப்பனருடைய பிடிக்கு அது கொண்டு போய்விட்டது. இதற்கே இப்போது நாம் நீதிமன்றத்தை எதிர்த்து கடுமையான போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்க வேண்டிய நிலையில் இருக்கிறது. இந்த நிலையில் ராமனை தமிழ் கடவுளாக உரிமை கொண்டாடி அந்த கடவுளுக்கு அரசாங்கத்தினுடைய ஆதரவை நாங்கள் பெற்று ராமனுக்கு எதிராக கொண்டு போய் நிறுத்தப் போகிறோம் என்பது எல்லாம் தம் நாட்டு மக்களை மீண்டும் மதவாத சிந்தனைக்குள் மூழ்கடிக்கக்கூடிய ஒரு ஆபத்தான முயற்சி. இது அரசாங்கத்தினுடைய கடமையும் அல்ல. தமிழ்நாட்டிற்கு தேவையெல்லாம் இன்றைக்கு சர்வதேச முதலீட்டாளர்கள் மாநாடு, சர்வதேச அறிவியல் மாநாடு, சர்வதேச சமூக இயல் மாநாடு, சர்வதேச முருகன் மாநாடு அல்ல. தமிழ்நாடு அரசும் குறிப்பாக அறநிலைத்துறை அமைச்சரும் இதை கவலையோடு சிந்தித்து முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பது நமது கருத்து.